சகோதரர்களே, நண்பர்களே, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா ஒரு நாள் ரசூலுல்லாஹ் கைலூலா தூங்கி கொண்டிருக்கிறாங்க. முழிப்பு வருவது பார்த்தா உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா மஹரமியத்துள்ள ஒரு பெண்மணி ஒரு குப்பிக்கு சின்ன ஒரு பொட்டலுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வேர்வையை சேர்த்து கொண்டிருக்கிறாங்க. கேட்டாங்க, உம்மு உம்மு சுலைம் என்ன செய்றீங்க? சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இது ஏண்ட அத்தரை விட ஏண்ட அம்பரை விட இது வாசமா இருக்குது யா ரசூலல்லாஹ், அதுதான் சேர்த்து வச்சு கொண்டேன் என்பதாக சொல்றாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கழிவுடைய விஷயத்திலையும் ஷாஃபிஈ மத்ஹபுடைய உலமாக்களுடைய கருத்து அது சுத்தம் தான் என்பதாக. எனவே முழு உலகத்துல இதை விட சிறந்த ஒருத்தர் இருப்பாங்களா என்பதை யோசிங்க. நாங்க யாரை ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறோம்? யஹூதிகளை, நசாராக்களை, மஜூசிகளை. உலகத்துல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பின்படுத்த தகுதியான ஒரு மனிதனை ரபுல் ஆலமீன் அனுப்பி செல்றான். இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வாழ்க்கையில ஏண்ட பொருத்தம் இருக்குது, நீங்க எடுத்து நடங்க, நான் உங்களை பொருந்து கொள்வேன். ஒரு பெண்மணி ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனுடைய கவர்ச்சியை எடுப்பதற்காக வேண்டி என்ன செய்வாங்க? அந்த கணவனுக்கு விருப்பமான கலர், அந்த கணவனுக்கு விருப்பமான ட்ரெஸ், அந்த கணவனுக்கு விருப்பமான வாசம், அந்த கணவனுக்கு விருப்பமான மேக்கப், அந்த கணவனுக்கு விருப்பமான சாப்பாடு, அந்த கணவனுக்கு விருப்பமான எதையும் செய்வாங்க. ஏன்? அந்த கவர்ச்சி, அந்த கணவனுடைய அட்ராக்ஷனை அவளின் பக்கம் திருப்புவதற்காக வேண்டி. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், அல்லாஹ் லேசா சொல்லிட்டான், படைத்த அல்லாஹ்வாகிய என்னுடைய அட்ராக்ஷன், என்னுடைய கவனம் ஒன்னின் மீது செலுத்தணுமா? ஓயா அல்லாஹ், ஒரே ஒரு வழி, அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நட, உட, பாவன, வாழ்க்கை, சுன்னத் நூத்துக்கு நூறு எடுத்து நடங்க, என்னுடைய கவனம் ஒன்னின் பக்கம் திரும்பிடும், என்னுடைய அட்ராக்ஷன் அதை தவிர வேற எதுலையும் இல்லை என்றத குர்ஆன்ல சுன்னல் அல்லாஹ் தெளிவாகவே சொல்லிட்டான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஆக முக்கியமான விஷயம் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட மஹப்பத் எங்கட உள்ளத்துல வாரது. சஹாபாக்கள் கிட்ட கேட்கப்பட்டுச்சு, உங்களுக்கு ஆக சந்தோஷத்தை கொடுத்த நாள் என்ன என்பதாக. ஒரு சில சஹாபாக்கள் சொல்றாங்க, எங்களுக்கு ஆக சந்தோஷமான நாள் ஒரு ஹதீஸ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன நாள். அது என்ன ஹதீஸ்? சொன்னாங்க, அல் மர்உ மஅ மன் அஹப்ப, யாரு யாரோட நேசிக்கிறாங்களோ கியாமத்துடைய நாள் அவர்களோட எழுப்பட்டப்படுவார்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னது இருக்குதே, அதுதான் எங்கட உள்ளத்துல ஆக சந்தோஷத்தை உண்டாக்கிச்சு. பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அடக்கப்பட்டிருக்கிறாங்க டமஸ்கஸ்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடக்கப்பட்டிருக்கிறாங்க மதீனால. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் கியாமத்துடைய நாள் எழும்பக்கூடிய நேரத்துல என்னுடைய வலதுல அபூபக்கர், என்னுடைய இடதுல உமர், வ அன்த யா பிலால், ஏ பிலால் நீங்க என்ற ரெண்டு கால்களுக்கு மத்தியில் இருந்து எழும்புவீங்க என்பதாக சொன்னார். ஒரு நீக்ரோ, வம்சம் பரம்பரை தெரியாதவர், ஒரு அடிமை, ஒரு அலங்கோலமான மனிதன் அடக்கப்படுறார் டமஸ்கஸ்ல. ஆனா எழும்புறாங்க ரசூலுல்லாஹ்வுடைய கால் கிட்ட இருந்து. ஏன்? அல் மர்உ மஅ மன் அஹப்ப, யாரு யாரோட நேசிப்பாங்களோ அவர்களோட தான் கியாமத்துடைய நாள் எழும்புவாங்க. இததான் சஹாபாக்கள் சொன்னாங்க, எங்களுக்கு சந்தோஷமான நாள் அந்த நாள் தான் என்பதாக சொன்னாங்க. ஏன் கியாமத்துடைய நாள் ரசூலுல்லாஹ்வோட எழும்புவோமே, ஏன் ரசூலுல்லாஹ்வுடைய மஹப்பத் எங்கட உள்ளத்துல நாங்க எங்களோட எவ்வளவு மொஹப்பத்தோ அதை விட மொஹப்பத் வச்சிட்டோம் என்பதாக சொல்றாங்க. ஒரு பெண்ணுடைய மஹப்பத்துக்காக வேண்டி, ஒரு நடிகருடைய மஹப்பத்துக்காக வேண்டி, ஒரு யஹூதி நசாராவுடைய மஹப்பத்துக்காக வேண்டி எல்லாமே அர்ப்பணிக்க தயார் என்பதாக எங்கட வாலிபர்கள் இருக்கிறாங்க, எங்கட முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. ஆனா சஹாபாக்களாக விருப்பமான ஹதீஸ் இது. நானும் நீங்களும் பயப்பட வேண்டிய ஹதீஸ் இதுதான். ஏன் கியாமத்துடைய நாள் எழும்பக்கூடிய நேரத்துல எனக்கு பக்கத்துல ஒரு முஸ்லிம் இருப்பானா காஃபிர் இருப்பானான்றதை பயப்படணும். யாருடைய வாழ்க்கை எடுத்து நடக்கிறோம்? எனக்கு பக்கத்துல ஒரு முஸ்லிம், ஒரு காஃபிர், ரசூலுல்லாஹ் தூரமான விஷயம், ஒரு காஃபிர் இருப்பானா? ஏன் என்ன நட உட பாவன பழக்க வழக்கங்கள் எல்லாமே அவனை போல ஆகிட்டு கேட்டா சொல்றோம் ரசூலுல்லாஹ்வுடைய மொஹப்பத் இருக்குது என்பதாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சஹாபாக்களோட மஹப்பத்தை பாருங்க. ரெண்டே ரெண்டு சம்பவத்தை சொல்றேன். அப்துல்லா பின் ஜைத் பின் அப்தி ரப்பிஹி ரதியல்லாஹு அன்ஹு அவங்க தோட்டத்துல வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்துல மகன் ஓடி கொண்டு வந்து சொல்றாங்க, வாப்பா ஒரு கவலையான செய்தி, என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத் ஆகிட்டாங்க என்பதாக சொல்றாங்க. அப்துல்லா பின் ஜைத் பின் அப்தி ரப்பிஹி ரதியல்லாஹு அன்ஹு அவங்க யாரு? அதானுடைய விஷயத்தை கனவுல கண்டு முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எத்தி வச்ச சஹாபி. ரசூலுல்லாஹுடைய வஃபாத்துடைய செய்தி சொல்லப்பட்டுச்சா ரெண்டு கைகளையும் தூக்குறாங்க. யா அல்லாஹ், இவ்வளவு காலம் என்னுடைய கண்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து கொண்டே இருந்துச்சு, ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை நான் எடுத்து நடந்து கொண்டே இருந்தேன். இப்ப ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகினதாக செய்தி வருவது, எந்த கண்கள் ரசூலுல்லாவை பார்க்கறதுக்காக வேண்டி இல்லையோ, ஏன் ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகிட்டாங்க, இப்ப அடக்கிடுவாங்க. எனவே அப்படியா கொண்ட கண்கள் ஏன் பார்த்து எடுத்து நடந்து கொண்டே இருந்தேன், ரசூலுல்லாஹ் வஃபாத்தா, என் கண்கள் என்னத்துக்கு யார் அல்லாஹ்? அப்படியே கைய கீழே போடுறாங்க, அல்லாஹ் கண் பார்வை எடுக்கிறான். ரசூலுல்லாவை பார்க்காத கண்கள் என்னத்துக்கு? அவ்வளோ மஹப்பத் வச்சாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட. ஆண்கள் மட்டுமல்ல, பெண்கள். சுமைரா பின் துகைஸ் ரதியல்லாஹு அன்ஹா அவங்க உஹுதுடைய போர், உஹுதுடைய போர் நடக்குது. செய்தி வருவது உங்களோட கணவன் ஷஹீத், செய்தி வருவது உங்களோட சகோதரர் ஷஹீத், மூணாவது உங்களோட ஒரு மகன் ஷஹீத், நாலாவது உங்களோட ரெண்டாவது மகன் ஷஹீத். நாலு பேர் உஹுதுல மௌத்தாகிட்டாங்க. அவட கேள்வி என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சலாமத்தா இருக்கிறாங்களான்னு கேக்குறாங்க.
ரசூலுல்லாஹ் சலாமத்தா இருக்கிறாங்களா? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சொல்லப்படுவது ரசூலுல்லாஹ் ஹைரோட இருக்கிறாங்க. அருணி, எனக்கு கொஞ்சம் அந்த ரசூலுல்லாஹ்வை பைத்து காட்டுங்க. நாலு ஜனாசாக்கள், ஆனாலும் ரசூலுல்லாஹ் ஹைரோட இருக்கிறாங்களா? பெய்த்து தூரத்துல காட்டுறாங்க. குல்லு முசீபத்தின் பஅதக ஜலல் யா ரசூலல்லாஹ், உங்களைய பார்த்ததுக்கு பின்னால் என்ற எல்லா முசீபத்துகளும் பெய்த்துட்டு யா ரசூலல்லாஹ். எனக்கு உங்களுக்கு என்ன சரி நடந்திருந்தா அதுதான் ஆகப்பெரிய முசீபத். என் வாப்பா போகட்டும், என் கணவன் போகட்டும், என் புள்ளேல் போகட்டும், ஆனா ரசூலுல்லாஹ் நீங்க நீங்க இருக்கணும் யா ரசூலல்லாஹ். இதுதான் சஹாபி பெண்களுக்கு இருந்த ஆசை, ஆர்வம், மஹப்பத். அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கிட்ட அனுமதி கேட்டு ரசூலுல்லாஹ்வுடைய கபரை ஜியாரா செய்யறதுக்கு அந்த கம்ராக்குள்ள போறாங்க. இவங்க ரூமை மூடிட்டு வராங்க. பெரிய ஒரு சத்தம். பேத்து பார்த்தா ரசூலுல்லாஹ்வுடைய மஹப்பத்துல உள்ளம் வெடிச்சு வஃபாத்தாக இருக்கிறாங்க. நசீபா பின்து நசீபா பின்து கஅப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹா அவங்க உஹதுடைய போர்ல இருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, விரோதிகளுடைய தாக்கம் பயங்கரமாக இருக்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இது பர்தாவுடைய நிகாப் ஹிஜாபுடைய ஆயாத்கள் இறங்குறதுக்கு முன்னால் என்பதாக உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க. நான் வலத பார்த்தேன், என்னைய பாதுகாக்கிறதுக்கு நசீபா இருந்தா. கொஞ்சத்துல இடத பார்த்தேன், என்னைய பாதுகாக்கிறதுக்கு நசீபா இருக்கிறா. முன்னால பின்னால வலதால இடதால எந்த அளவுக்கு என்றா அப்துல்லா அந்த நசீபா பின்து கஅப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹுவோட மகனுக்கு தாக்குதல் நடந்து கீழே விழுந்து கத்துறான், என்னைய பாதுகாக்குங்க, என்னைய பாதுகாத்துடுங்க. உம்மா தூரத்திலிருந்து செல்றான், நான் அங்க வந்துட்டேன் என்றா ரசூலுல்லாஹ் கிட்ட யாரும் இல்ல, நீ எலும்பு. அவர் அப்படியே ஷஹீதாகிறார். மகன் கிட்ட போகல, ரசூலுல்லாஹ் கிட்ட இருக்கிறான். பதிமூணு காயங்கள், வலது கை அப்படியே வெட்டிப்பட்டு போச்சு. ஒரு வருஷம் கஷ்டப்பட்டாங்க. ரசூலுல்லாவை பாதுகாக்கணும் என்ற அவ்வளவு முஹப்பத் ஆண்கள் பெண்களிடத்தில் இருந்துச்சு.